லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு மிகப்பெரிய இறைநேசராக இருந்தவர். அவரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வலகத் ஆதைனா லுக்மானல் ஹிக்மத அனிஷ்குர் லில்லாஹ் வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி. நபி லுக்மானுக்கு அல்லாஹ் ஹிக்மத்தை, ஞானத்தை கொடுத்தான். ஏன்? அவர் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதற்காக. நான் திரும்ப திரும்ப ஒரு வாசகத்தை சொல்லிக்கொண்டே வருகிறேன். என்ன வாசகம்? அல்லாஹ் கொடுக்கிறான், எதற்காக? அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும்தான். அந்த நன்றியும் அல்லாவிற்கு தேவையில்லை, அவர்கள் அவர்களுக்கே செய்து கொள்ளக்கூடிய நன்றிதான். புரிஞ்சா? கான்செப்ட் புரிஞ்சா? இதுதான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்த அற்கொடைகளுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறான்? வமா பிக்கும் மின் நிஅமத்தின் மின் அல்லாஹ். உன்னிடத்திலே இருக்கக்கூடிய எல்லாம், உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ் கொடுத்தது தானே. இப்படித்தானே நம்மளால் என்ன உருவாக்கணும், நம்ம என்ன கொண்டு வந்தோம் பிறக்கும் பொழுது? ஒண்ணும் இல்லையே, எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது தானே. அப்போ எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களை அல்லாஹ் விரும்புகிறான். நன்றி செலுத்தாதவர்களை அல்லாஹ் காஃபிர்கள் என்று பிரித்து விடுகிறான். அந்த நியமத்திற்கு நன்றி செலுத்த மறுத்தவர்களை காஃபிர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யோசித்து பாருங்கள் அன்பு சகோதரர்களே, நமக்கெல்லாம் அல்லாஹ் எவ்வளவு அருள் மழைகளை பொழிந்திருக்கிறான் என்று பார்வையை கொடுத்திருக்கிறானே. சுப்ஹான் அல்லாஹ், எத்துணை நிறங்களை பார்க்கிறோம் இந்த பார்வையை கொண்டு. எவ்வளவு தூரம் விசாலமாக இந்த பார்வை செல்லுகிறது என்று உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா உங்களால்? ஒரு பார்வை செயலிழந்து விட்டால் அந்த பார்வையை கொண்டு வர முடியுமா? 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 சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே இந்த நாக்கு, பேசக்கூடிய நாக்கு எவ்வளவு மொழிகளை பேசுகிறது, எவ்வளவு வார்த்தைகளை சொல்லுகிறது, விரும்பியதையெல்லாம் பேசுகிறதே இந்த நாவு. சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு வார்த்தைகளை கேட்கின்ற செவியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய காலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு சிந்தனைகளை வேண்டுமானாலும் சிந்திக்கக்கூடிய மூளையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே. இதற்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தி முடித்து விட்டோமா? இதற்கெல்லாம் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ் கொடுத்த பார்வைக்கு நன்றியுள்ள பார்வையாக நாம் பார்க்கிறோமா? நம்முடைய பார்வைகளை, நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹ் கொடுத்த சிந்தனையாயிற்றே என்று நன்றியுள்ள சிந்தனையாக சிந்திக்கிறோமா?
இல்லையே அன்பு சகோதரர்களே. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்தார்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் பெறும் பொழுதெல்லாம் அல்லாஹ்விற்கு ஷுக்ர் நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள். உணவு கிடைக்கும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அக்கல துஆமன், ஒரு உணவை நீ சாப்பிட்டால், ஃபகால அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவத்தின் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. சுப்ஹானல்லாஹ். ஒரு உணவை சாப்பிடுங்கள் அன்பிற்கினியவர்களே, இதையெல்லாம் உணர்ந்து பாருங்கள். ஒரு உணவை சாப்பிட்டு முடித்து, இந்த உணவை எனக்கு கொடுத்தவன் அல்லாஹ், எனக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லாமல் எந்த ஒரு முயற்சியும் நான் செய்யாமல் இந்த உணவை எனக்கு கொடுத்திருக்கிறான் என் இறைவன் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அருட்கொடையாயிற்று என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று உள்ளத்தால் சொல்லுங்கள். எதால் சொல்லுங்கள்? உள்ளத்தால் சொல்லி பாருங்கள். உங்கள் நீங்கள் முன்னால் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். இப்போது புரிகிறதா? மையஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி. நன்றி செலுத்தினால் அது நீங்கள் உங்களுக்கே நன்றி செலுத்தியதுதான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த மனிதனை பார்த்து, யஅரிஃபூன நிஅமத்தல்லாஹி தும்ம யுன்கிரூனஹா வ அக்ஸரஹுமுல் காஃபிரூன். அறிந்து கொண்டே இவன் மாறு செய்கிறானே, அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான் என்று அறிந்து கொண்டே இவன் மாறு செய்கிறானே, அக்ஸரஹும் காஃபிரூன், பெரும்பாலானோர் காஃபிர்களாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவர்களாக, அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களில் முதலாவதான அடியாராக திகழ்ந்தார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே நின்றார்கள். அவர்களுடைய பாதங்கள் வீங்கிவிட்டது. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரசூலுல்லாஹ்வுடைய பாதம் வீங்கிச்சு அவங்க நின்னதுனால. சிந்திச்சு பார்த்துருக்குமா? பாதம் வீங்குற அளவுக்கு நிற்கிறாங்கன்னு சொன்னா அந்த நிலைமை எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்திருக்கிறோமா?
நம்மளால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட தொழுகையில நிற்கும் போதெல்லாம் கால் உறுத்துது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க அல்லாஹ்விற்காக நின்றிருக்கிறார்கள் என்றால் ஏன் நம்மால் ஏன் நிற்க முடியவில்லை? கேட்டார்கள் கேள்வியை, ரசூலே, என் கணவரே, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்திருக்கிறானே, ஏன் தொழுகிறீர்கள் இவ்வளவு? ஏன் நீங்கள் உங்களையே கஷ்டப்படுத்திக் கொள்கிறீர்கள்? சொன்னார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆயிஷா, என் ரப்புக்கு என் ரப்புக்கு நன்றி உள்ளவனாக நான் இருக்க வேண்டாமா?
ஹபீப், அவரை விட அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர் இல்லை. அவரை விட அல்லாவிற்கு முன்னால் நின்று தொழுத ஒருவர் இல்லை. அவரை விட அல்லாவிற்கு நன்றி செலுத்திய திக்ர் செய்த ஒரு நாவு இல்லை. அவர்களுடைய கரங்களை விட அல்லாவிற்காக உழைத்த கரம் இல்லை. அவர்களின் பாதங்களை விட அல்லாவிற்காக நடந்த பாதம் இல்லை இந்த பூமியிலே.
அந்த தூதர் இறைவனுக்காக இறைவனுக்கு முன்னால் நிற்கிறார்கள். எதற்கு? சொர்க்கத்தை பெறுவதற்கா?
நன்மையை பெறுவதற்கா? கூலியை குவிப்பதற்கா?
எதற்கு? எப்படி? அதுவும்
நின்று தொழுக ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய கன்னங்கள் நனைந்து விட்டது, அவர்களின் தாடி நனைந்து விட்டது, அவர்கள் நின்ற இடமெல்லாம் கண்ணீராக மாறிவிட்டது.
அழுது இருக்கிறோமா?
ஒரு தொழுகையில் ரப்புக்கு முன்னால் நிற்கும் பொழுது, என் ரப்பே, நான் பாவங்கள் செய்து உன் முன்னால் நிற்கிறேனே என்ற குற்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே வந்திருக்கிறதா?
சுப்ஹானல்லாஹ்,
ரசூலுல்லாஹ் அழுகிறார்கள், பாவத்தால் அல்ல, அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து அழுகிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அன்பின் வெளிப்பாடு, பாசத்தின் வெளிப்பாடு தன் ரப்பிடத்திலே. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஃபஜாஅ பிலால் யுதினுஹு பிஸ்ஸலா ஃபலம்மா ரஆஹு யப்கி. பிலால் வருகிறார். எப்போது? இரவு நிற்கிறார்கள். எப்போது வருகிறார் பிலால்? காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பாங்கு சொல்லுவதற்காக வருகிறார். ரசூலுல்லாஹ்வை பார்க்கிறார் பிலால், அழுது கொண்டிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆச்சரியத்திலே கேட்டார், ஃபலம்மா ரஆஹு யப்கி, ஏன் அழுகிறீர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே? அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவத்தை மன்னித்து விட்டானே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆயிஷாவிடத்தில் சொன்ன சொன்ன பதிலைத்தான், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா.
அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா? அப்ப இந்த தொழுகையின் நோக்கம் என்ன? இரவு ஃபுல்லாக நாங்கள் என்ன எதுக்கு எதுக்கு நம்மளை மாதிரி தஹஜ்ஜத் தொழுதா அல்லாட்ட சீக்கிரம் துவா செஞ்சா அல்லாஹ் கபூலாக்கிடுவாங்கிறதுக்கா? நம்ம அதுக்கு தானே தொழுகிறோம் தஹஜ்ஜத்து, அதுக்கு தானே ஜி எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா அன்னைக்கு காலையில இருந்து தஹஜ்ஜத் தொழுவோம். எதுக்கு? சுப்ஹானல்லாஹ். வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னா தஹஜ்ஜத் எதுக்கு? பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு. ரசூலுல்லாஹ் எதுக்கு தொழுதாங்க? அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவனாக நான் மாற வேண்டும், அல்லாஹ் எனக்கு செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவனாக நான் மாற வேண்டும் என்று தொழுதார்கள். இதுக்கு தாங்க தொழுகை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த பூமியிலே நபிமார்களாக இறக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து பார்த்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருந்தா இருந்திருக்கிறார்கள். நபி சுலைமான் சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தான். ورث سليمان داود قال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. وحشر سليمان لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا آتوا على وادي النمل. சுலைமானும் அவர்களுடைய கூட்டமும் எறும்பு படைகளுக்கு பத்தியிலே செல்லும் பொழுது ஒரு எறும்பு கூறியது, காலத்து நம் லத்துன் யா ஐயுஹன் நம்ல் உத்ஹுலு மசாக்கினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். சுலைமானும் அவர்கள் கூட்டமும் அவர்கள் அறியாமல் நம்மளை மிதித்து விடுவார்கள், நவண்டு செல்லுங்கள், நகர்ந்து செல்லுங்கள் என்று எறும்புகள் கூறியதை சுலைமான் கேட்கிறார் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருந்தானே. ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா. இந்த வார்த்தையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்புட்டிருந்து கேட்ட உடனே எறும்பு நம்ம நம்ம நடக்கிறத பார்த்து சுலைமானும் சுலைமானும் கூட்டமும் வருது நடந்து நகர்ந்து போகுதுன்னு எறும்பு பேசக்கூடிய சப்தத்தை அல்லாஹ் கேட்க வைத்திருக்கிறான் என்று பெருமையாக இருந்தார்களா? ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய. அந்த நிஅமத்தை பார்த்தோன்னு என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? என் இறைவன் கொடுத்த அருட்கொடைக்கு அவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சுப்ஹானல்லாஹ். சொல்லி பாருங்கள் தெரியும், சொல்லி பாருங்கள் தெரியும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகள் வெளிப்படும் பொழுது அல்லாஹ் கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். இல்லை, இது நானாக சம்பாதித்தது, இது என்னுடைய அறிவை கொண்டு நான் செய்தது, என்னுடைய திறமை, என்னுடைய பேச்சாற்றல், என்னுடைய எழுத்தாற்றல், என்னுடைய மொழியாற்றல், என்னுடைய அழகு என்று மமதை கொண்டு விட்டால் அவர்களை அல்லாஹ் பிரித்து விடுகிறான். காரூனாக.
யாராக பிரித்து விடுகிறான்? காரூனாக பிரித்து விடுகிறான். என்ன சொன்னான் அவன்? அல்லாஹ் கொடுத்த அருள்கொடைகளை பார்த்து, இது என்னுடைய இல்மால் எனக்கு கிடைத்ததே தவிர அல்லாஹ்லாம் கொடுக்கலன்னா, இது என்னுடைய முயற்சியால கிடைச்சது இது. சுப்ஹானல்லாஹ், நான் சம்பாதிக்கிறேன் எனக்கு கிடைக்குது. எப்படி நான் சம்பாதிக்கிறேன்? சுப்ஹானல்லாஹ், நான் உழைக்கிறேன், சாப்பாடு போடுறேன். என்ன வார்த்தை இதெல்லாம்? சுலைமான் சொன்னார்கள், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி. நம்ம வீட்டு வாசலையும் காருக்கு முன்னாடியும் எழுதி போட்டிருப்போம், அவ்வளவுதான். இந்த வாசகத்தை உள்ளத்தில் எழுதி வச்சிருக்கோமா? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடை, என் இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடை. பெருமை அல்லவா? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அது மட்டுமல்ல அன்பிற்கினியவர்களே, நீங்கள் நம்முடைய மன மனிதனை பொறுத்தவரை அல்லாஹ் அருட்கொடைகளை கொடுத்தால் அவன் கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து பார்க்காமல் அவன் கொடுக்காததை நினைத்து அல்லாஹ்வை குறை சொல்லிக் கொண்டே வாழ்கிறோம். இப்படி அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருட்கொடைகளை நினைத்து பார்க்காமல் அல்லாஹ்விடத்திலே கேட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைத்து வாழ்கிறோமே. நம்மை போன்றவர்கள் எல்லாம் சுப்ஹான் அல்லாஹ் எப்படி அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியும்? இருக்கிறவர்களே, அது போன்று துஆ, திக்ர், எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருங்கள். அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள், சொல்லுங்கள், எடுத்துச் சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒருவர் வருகிறார், பரட்டை தலையோடு வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உனக்கு அல்லாஹ் எந்த அருட்கொடையும் கொடுக்கவில்லையா என்று. அல்லாஹ்வின் தூதரே, கொடுத்திருக்கிறான். ஏன் அல்லாஹ் உனக்கு கொடுத்த அருட்கொடையை நீ வெளிப்படுத்தாமல் இருக்கிறாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். வெளிப்படுத்துங்கள், செய்து காட்டுங்கள், வெளிப்படுத்தி என் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள். அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். அது மட்டுமல்ல, இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகரித்து கொண்டே செல்லுகிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினியவர்களே, தொழுகுங்கள், நோன்பு வையுங்கள், நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள். அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நில்லுங்கள். அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள். அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் ஒரு விதம் மனிதர்கள் உங்களுக்கு செய்த நன்றிக்காக நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாவிற்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் நீங்கள் மாறுவீர்கள்.
எப்படி மனிதர்களுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாவிற்கு நன்றி செலுத்தியதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதர்களுக்கு நன்றி கெட்டவர்களாக இருந்து கொண்டு அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. மனிதர்களுக்கும் அல்லாவிற்கும் அல்லாஹ் கொடுத்த கடமைகளில் அல்லாவிற்கும், மனிதர்கள் செய்த கடமைகளில் மனிதர்களுக்கும் நன்றி செலுத்தி கொண்டு வாழ்ந்தால் நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக மாறலாம். எல்லா நேரங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்கள். யாராவது உங்களிடத்திலே வந்து கேட்டால், ஏன் இதை செய்கிறாய், ஏன் இந்த தொழுகையை தொழுகிறாய், ஏன் இப்படி பேசுகிறாய், ஏன் இப்படி நடக்கிறாய், எங்கே செல்லுகிறாய், ஏன் இவ்வளவு தூரம் பிரயாணம் செய்கிறாய், ஏன் உன்னையே நீ கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய் என்று கேட்டால் சொல்லுங்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, என் இறைவனுக்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டாமா என்று சொல்லுங்கள். அல்லாஹ்விடத்திலே எப்படி முஆதிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ, அந்த துஆவை நமக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்று அல்லாஹ்விடத்திலே மனமுருகியவர்களாக கேட்டு, இறைவனே எங்களை நீ நன்றியுள்ள அடியார்களாக பெற்றுக்கொள், நன்றியுள்ள அடியார்களாக நன்றியுள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே அவன் கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள். அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான். ஹயாத்தன் தய்யிபா, சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்ந்து அந்த நன்றியின் அடிப்படையிலேயே மரணத்தை பெறுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பளித்து அல்லாஹ் உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வஸ்தக்ஃபிர்னி அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.